என்டிஏக்கும் அஇஅதிமுகவுக்குமான கூட்டணி. என்டிஏன்றது பாஜக தலைமையிலான தேச ஜனநாயக கூட்டணி. இந்த கூட்டணியில தான் வந்துட்டு ஓபிஎஸ் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாமக இருக்குது இப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
டிடிவி இருக்காரு.
இது ராமதாஸுக்கு விருப்பம் இல்லை. ராமதாஸ் இப்போ தமிழ்நாடு முழுவதும் bjp போட்டியிடலாம், ஆனால் ஒரு இடத்துல டெபாசிட் வாங்காது, ஒரு சீட்டையும் வெல்லாது. ஆனால் கடலூர் சிதம்பரத்தில் ஆரம்பித்து இந்தாண்ட பக்கம் வந்துட்டு வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் பாமக போட்டிட்டுச்சுன்னா கணிசமான வாக்குகளை பெறும். அது புரியுதுங்களா? வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு சக்தி அதுக்கு இருக்குது. பல இடங்கள்ல அவங்க ஜெயிப்பாங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி சட்டப்பேரவை தொகுதியிலலாம் அவங்க ஜெயிப்பாங்க, தனித்திருந்தா கூட ஜெயிப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு கட்சி தான் அது. அவங்க எப்படி bjpக்கு போயிட்டு ஒரு துணை கட்சியா இருக்க முடியும்? இது பாமகக்குள்ளே எழுந்த கேள்விதான், திரு ராமதாஸ் எழுப்புற கேள்விதான் அது. ஆனா anbumani என்ன பண்றாரு, அவருக்கு அந்த மத்திய அரசு அந்த அதிகாரம் அதை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, பாஜகவோட இருக்காரு. வேறு சில காரணங்களும் உண்டு, விசாரணை, வழக்கு அப்படின்னு அதெல்லாமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க.